கதம கதை துமிஷமாத வாய் லாவசாவஷி ஓக ஷிஷா சி வள்த கீ துமே சா கதை துமிஷா மாத கதீ துமி சா மானூச்ச மாட்டாட்ட வாய் லே திம்பா பிம்பிஷா சஞ்சல நே பிம்பிஷா கதீ துமே சரி துமே சாரணேஷ கதை துமே சாரணம்தாய பிம்பீல மோராமோரா மாஷ்ணு डी लोगरा रमा स्न तिल गत्ता दूता कभी तुम्हें श्याल कभी तुम्हें चाला माला महारनेश्याल कभी तुम्हें चाला मलानेश्याल